Joke.
நாய் பக்கத்தெரு நாய் உன்னை ரேப் பண்ண வரும்போது கல்ல விட்டு காப்பாத்துற விஜய பார்த்தா கொலையற நீ. வீட்ல எல்லாரும் தூங்கி போது நடு ராத்திரி டொம்னு இன்னைக்கு எதுக்கு ஏன் அப்படி எல்லாம் பண்ணி டீசென்ட் இல்லாம?
அது ஒண்ணு இல்லப்பா, என் அழுக்கு துணி எல்லாம் பீரோல வைக்க கூடாதான். இது உங்க அம்மா கொடுத்த சீதனமா, அதான் இதை உருட்டிக்கிட்டே போய் உங்க அம்மா தலையில போட போறமா.
சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன்.
அது சரியாமானா நல்லா சாம்ப் போட்டு அப்படியே குளிச்சுட்டு கண்ணு மூடினே சோப் எடுக்க போனா லோக்குன்னு வழங்கி கொக்குஸ்ல வந்துட்டு மாஸ்டர். நீயா வந்து கை விட்டு
போடுறா.
நான்வெஜ் சிக்கன் சாப்பிட்டா என்ன?
என்னப்பா விஜி போச்சுன்றா, நீ போலன்ற, என்னப்பா இது?
ஒண்ணு இல்லைங்க, நம்ம ஏரியாவில யாராவது மண்டையை போட்டா தான் மாலையை கழட்ட முடியும்னு சொன்னாங்க. அதான் ட்ரை பண்ணோம், மிஸ் ஆயிடுச்சு.
ராஜா ராஜா நான் ராக்கெட் ராஜா.
பிரியாணி எல்லாம் ஆர்டர் பண்ற, காசு இது கீழே கட்சதா?
பத்து வருஷமா பாய் கடைக்கு வந்துட்டு இருக்கிறேங்க.
வீடு பக்கத்துல தானே இது, பத்து நிமிஷத்துலயே வரலாமே, ஏன் பத்து வருஷமா வந்து நிக்கிற? கையில என்ன கண்ணு?
சட்டை கண்ணு.
அப்படியா? என்ன ரெண்டு இருக்குது?
வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ கண்ணு.
ஒண்ணுமே வாங்காம ஒண்ணு ஃப்ரீ கண்ணு.
எப்படி கண்ணு?
இப்படி கண்ணு.
கண்ணு இது நல்லா இல்ல கண்ணு.
ஆமா கண்ணு, இதை எடுத்துக்கிறேன் கண்ணு.
கண்ணு
அளவு பார்த்தம்மா.
என்ன ப்ராப்ளம்?
நேத்து ஃபைட்ல அப்படியே டைசன் பஞ்ச் ஒன்னு வச்சோம் ஒருத்தனுக்கு, அதுல இருந்து லெஃப்ட் ஹேண்ட் தூக்கவே முடியல. உன்கிட்ட மாத்திரை தானே இருக்குது. என்ன அக்கில சேவ் பண்ண போறியா?
மாப்பிள பார்த்த உடனே லவ் வருது, ரொம்ப பழசு.
பார்க்காம எப்படா லவ் ஒரு லூசு.
தலைவர் திமிங்கலம் தானுங்க.
என்ன தண்ணி அதுக்குள்ள ஆடி போச்சு?
அப்படியா?
என்னடா விஜி வீட்டுக்குள்ள புதுசா ஒரு பொண்ணு வந்துட்டு போகுதுன்னு பாக்குறீங்களா?
யாரு அந்த பொண்ணு?
நான் தான் அனுப்பிச்சு வச்சேன்.
ஏன் வருமானம் கம்மி ஆயிடுச்சான்னா?
ஓபியா கேக்குறல, ஓபியா?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு.